உன்னை சுற்றியுள்ள சிறிய விஷயங்களை பாரு. ஒரு பசுமை இலை, ஒரு சிறு குழந்தையின் சிரிப்பு, மழையின் வாசனை, அம்மாவின் குரல், இவையெல்லாம் சாமானியம் போல தோன்றும். ஆனால் இதை கவனிக்க தெரிந்தவருக்கு அவை தெய்வீகம். ஒரு கடல் ஆயிரம் நதிகளால் உருவாகிறது. ஆனால் அந்த நதிகள் ஆயிரம் சிறிய துளிகளால் உருவாகின்றன. அதுபோல பெரிய மகிழ்ச்சி சிறிய சந்தோஷங்களில் செயற்கைதான். நீ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நன்றி உணர்ந்தால், ஒரு சிறிய சிரிப்பு பகிர்ந்தால், ஒரு சிறிய நிமிடத்தில் அமைதியாக இருந்தால், நீயே ஒரு கடல் போல ஆன்மீகமானவனாகி விடுகிறாய். வாழ்க்கையில் சிறிய விஷயங்கள் கவனிக்க வேண்டியவை. அதில் முதலாவதாக நன்றி சொல். யாராவது சிறிய உதவி செய்தாலும் உண்மையாக நன்றி சொல். இரண்டாவது, சுற்றுப்புறம் பாரு. ஒரு நிமிடம் மொபைலை வைக்கவும், இயற்கையை கவனிக்கவும். மூன்றாவதாக உணர்வை உணர். சாப்பிடும்போது சுவையை உணர், நடக்கும்போது காற்றை உணர். நான்காவதாக சிறிய வெற்றியையும் கொண்டாடு. இன்று நீ எதையாவது சிறிது மேம்படுத்தியிருந்தால் அதை பாராட்டு. ஐந்தாவதாக அமைதியான நேரம் கொடு. தினமும் சில நிமிடங்கள் சும்மா உட்காரு. அப்போது மனம் தன்னை கேட்கும். ஒரு நொடி சிரிப்பு, ஒரு சொல் நன்றி, ஒரு புன்னகை, இவை சில நேரங்களில் ஒருவரின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். நீ என்னை அறியாமல் யாருக்காவது அமைதி தர முடியும். அதற்காக பெரிய சாதனை தேவையில்லை, சிறிய செயல் போதும். ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்கள் உன் சுற்றத்தை அமைதியாக கவனிக்க. மூச்சு வருவது போல் பாரு. விசாரிக்காதே, தீர்ப்பு சொல்லாதே, சும்மா கவனிக்க.